இப்போ ஒரு தேர்தல் வருதுன்னு சொன்னால் பணம் வரும், பானம் வரும். பானத்தில் உருண்டையும் வரும், சப்பட்டையும் வரும். உருண்டை சப்பட்டை எல்லாம் நம்மளை மாற்றி அமைக்கிறது. கடைசி நேரத்தில் பார்த்தா இந்த கூட்டணி என்று அமைத்திருக்கின்றார்கள், லொரி லொரியாக வரும், பறித்து கொண்டே இருப்பார்கள். அந்த நேரத்தில் அந்த வாக்கை திருடி விட்டார்கள் என்றால் 5 வருஷத்துக்கு பிறகு திருப்பி வருவாங்க திருடுறதுக்கு. அந்த நேரத்தில் வந்து பேச மாட்டார்கள், ஏசுவார்கள், கொம்புவார்கள். சும்மா சில வேளையில் கிராமத்தில் சண்டை விளையாடணும்னா மண் அள்ளி எறிஞ்சி சண்டை பிடிப்பாங்க. அந்த நேரத்தில் ஒரு சண்டையில் அழகண்டு இருக்கு. அதே போன்றுதான் இப்போது மேடைகளில் நின்று கொண்டு ஒரு ஏசி கொண்டிருக்கிறார். ஆகவே மீண்டும் மீண்டும் நான் சொல்லுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், தயவு செய்து வீடு வீடாக செல்லுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் இதில் எங்களுக்கு எதிரிகள் என்ற ஒருவர் இல்லை. எங்கட ஊர், எங்கட உறவு, எங்கட மக்கள். ஆகவே வீடு வீடாக செல்லுங்கள். உங்களோட டெலிஃபோனில் இனிமேல் முகநூல் பார்க்கறத விட்டு போட்டு எல்லோரிடமும் கதைத்து கொண்டிருக்குங்க, பேசுங்க, இந்த விஷயங்களை விளங்கப்படுத்துங்க. மற்றது உங்களுடைய கொள்கைகளை அதில் போடுங்க. கடந்த காலத்தில் இந்த அரசாங்கங்கள் செய்த கெடுமதிகளை, பிழைகளை சுட்டி காட்டுங்க. சுட்டி காட்டினால் எங்களுடைய மக்கள் தெளிவடைவார்கள். அதிலும் காரைதீவு மக்கள் எங்களுக்கு ஒரு முன்மாதிரியான மக்கள், உங்களுடைய மண்ணை காத்து கொண்டிருக்கிற மக்கள். உங்களுடைய மண்ணில் ஒரு அங்குலம் கூட மற்றவர்களிடம் போகக்கூடாது என்று நீங்கள் அந்த தாய் மண்ணை, தமிழ் மண்ணை, விபுலானந்தர் பிறந்த மண்ணை பாதுகாத்துக் கொண்டிருக்கிற நீங்கள் சொல்வார்கள், நட்டுவனுக்கு கொட்டி காட்ட தேவையில்லைன்னு சொல்வார்கள். ஆக நீங்கள் உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே உங்களுடைய வெற்றி என்பது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற வெற்றி. ஏனென்றால் மட்டக்களப்பில் நாங்கள் 73% தமிழர்கள் இருக்கின்றோம், 26% முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். இந்த மண்ணை பொறுத்த மட்டில் நீங்கள் கூடுதலாக பெரும்பான்மையாக இருக்கின்றீர்கள். ஒவ்வொரு வட்டாரத்திலும் வெற்றி பெற வேண்டும். ஆகவே நாங்கள் சுதந்திரம் பெற்றதன் பின்னர் சுதந்திர காற்றை சுவாசிக்கவில்லை. அர்த்த ராத்திரியில் பெற்றோம், இன்னும் விடியவில்லை. இந்தியாவில் ஒரு கவிதை சொல்வார்கள், இந்தியாவின் சுதந்திரம் அர்த்த ராத்திரியில் தான் பெறப்பட்டது. அர்த்த ராத்திரியில் பெற்றோம், இன்னும் விடியவில்லை என்றால் இந்திய தேசம் விடியவில்லை என்று சொன்னார்கள். இப்போ விடிந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எங்களது தேசம் இன்னும் விடியவில்லை. அந்நியன் செய்த விலங்குகளை கழற்றி விட்டு சொந்த நாட்டவன் செய்த விலங்குகளை பூட்டிக் கொண்ட நாள் தான் சுதந்திர நாள். அதாவது அந்நியன் போட்ட வெள்ள விலங்குகளை கழற்றி விட்டார்கள், சொந்த நாட்டவர் வந்து எங்களுக்கு விலங்கு போட்டுத்தார்கள். அவன் போட்ட விலங்கு கொஞ்சம் பளபளப்பாக இருந்திருக்கும், இது கரல் பிடிச்ச விலங்குகளை எங்களுடைய கைகளில் போட்டிருக்கிறார்கள். வெள்ளை இருட்டை வெளியேற்றிவிட்டு கருப்பு இருட்டை கட்டி அடைத்த நாள் சுதந்திர நாள் என்று சொல்லுகின்றார். ஆகவே நாங்கள் இன்னும் சுதந்திரம் பெறவில்லை. ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலும் சுதந்திரமாக வாக்களித்து எம்மவர்களை தெரிவு செய்ய வேண்டிய தார்மீக பொறுப்பு, தார்மீக கடமை உங்களுக்கு இருக்கின்றது. நல்ல படித்த புத்திஜீவிகள் இருக்கின்றார்கள். எங்களுடைய சகாதேவராஜா அவர்கள் கல்வியாளர், ஊடகவியலாளர் மற்றும் சமூக தொடர்பாளர். ஆகவே இப்படிப்பட்டவர்கள் எல்லோரும் கனவேர் இருக்கிற இந்த ஆன்மீகத்தில் ஈடுபட்ட பழுத்த பக்குவமான பண்பாட்டு வாசிகள் இருக்கின்றீர்கள். ஆகவே தயவு செய்து ஒன்றாக சிந்தித்து ஒன்றாக முடிவெடுத்து நல்லதை செய்யுங்கள். கடந்த தேர்தலில், அதாவது 77ஆம் ஆண்டு தேர்தலில் நாங்கள் படித்துக் கொண்டிருக்கின்ற போது எங்களுக்கு அந்த நேரத்தில் ஊட்டிய அந்த சில கருத்துக்கள் இன்றும் மனதில் இருக்கின்றது. காசியானந்தன் சொல்லுவார், என்ன மீன்பாடும் மட்டு நகர் மண்ணகத்து வித்தும் மரத்தமிழர் மார்பிலாடி மின்னுகின்ற முத்தும் ஆண்டதொரு பரம்பரைக்கு எழுச்சி தரும் சத்தும் ஏழையரின் சொத்தும் அறிவு மலர் கொத்துமான கவிஞர் காசி ஆனந்தனை ஆதரித்து மாபெரும் பொதுக்கூட்டம் என்று சொல்வார்கள். அன்றைக்கு படித்த அந்த கவிதை இன்றைக்கும் மனதில் ஒட்டித்திருக்குது. இன்னும் சொல்வார், மறவர் படைதான் தமிழ் படை, குலமானம் ஒன்றே அடிப்படை, வெறிகொடு தமிழர் புலிப்படை, காசி வெல்வது வெளிப்படை என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் அந்த நேரத்தில் எங்களது உள்ளங்களில் விதைத்த அந்த தமிழ் விதைகள், தமிழ் தேசிய விதைகள் இன்றும் இந்த கொடிய யுத்தம் நடந்தாலும் மறையாமல் மனங்களில் விருட்சமாக நிற்கின்றபடியால் தான் எங்களுக்கு 30 கோடி பேசினார்கள். தம்பி வியாழேந்திரன் போனதுக்கு பிறகு 30 கோடியும் அமைச்சு பதவியும் பேசினார்கள். பின்னர் அதை கொஞ்சம் அழித்து 40 கோடி பேசி பார்த்தார்கள். நாங்கள் அவ்வாறு போயிருந்தால் நாங்களும் சில வேளையில் இன்றைக்கு சிறைக்குள்ளே இருக்க வேண்டிய நிலைமைகள் வந்திருக்க நினைக்கிறேன். ஆகவே எங்களுக்கு கொள்கை முக்கியமானது, லட்சியம் முக்கியமானது, இலக்கு முக்கியமானது. நாங்கள் செல்லுகின்ற பாதை சரியாக இருக்க வேண்டும். 3ல் 2 காலம் வாழ்ந்து தந்தாங்க. இன்னும் என்ன பொறுத்தவரை 3ல் 1 தான் வாழலாம், அவருக்கும் வாழ முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆக நாங்கள் எந்த கொள்கையோடு, எந்த லட்சியத்தோடு, எந்த இலக்கோடு, எந்த பாதையில், தமிழ் தேசிய பாதையில் பயணித்தோமோ அந்த பாதையை விட்டு விலகாமல் நாங்கள் மறைகின்ற போதும் இவன் களவெடுத்தான், கொள்ளையடித்தான், காட்டி கொடுத்தான், அவனுக்கு பின்னால போனான், இவனுக்கு பின்னால போனான் என்ற நிலைமைகள் இல்லாமல் நாங்கள் சரியான வழிக்கு செல்வதற்கு ஏற்ற விதத்தில் நீங்கள் பொன்னான வாக்குகளை மண்ணாக்கி விடாமல் உங்களுடைய ஊரவருக்கும் உறவுக்காரர்களுக்கும் இந்த கிழக்கில் இருக்கின்ற அந்த தமிழரசு கட்சிக்கும் வாக்களிக்க வேண்டும் என்று உங்களிடம் மிகவும் அன்பாக கேட்டுக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலே பலதரப்பட்ட விடயங்களை எங்களுடைய பாராளுமன்ற